தங்களுடைய வியாபாரத்தை பெருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் சீட்டு என்ற அடிப்படையில் முன்கூட்டியே உங்களுடைய பணத்தை நீங்கள் செலுத்திவிட்டீர்கள் என்றால் அந்த பணத்திற்கு தகுந்த நகையை ஒரு வருடம் கழித்து அல்லது ஒரு ஆறு மாதம் கழித்து நீங்க வாங்கிக் கொள்ளலாம் டெய்லி ஒரு அமௌண்ட்டை நீங்க கெட்டுங்க நூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ ஐயாயிரம் ரூபாயோ நீங்க டெய்லி கட்டிட்டே இருக்கணும் ஆறு மாசம் கழிச்சு அல்லது ஒரு வருஷம் கழிச்சு மொத்தம் அமௌண்ட் எவ்வளவுன்னு நாங்கள் பார்ப்போம் அப்படி பார்த்து எவ்வளவு வந்திருக்கிறதோ அதற்கு நகையை நாங்கள் தருவோம் அப்படிங்கிறாங்க இப்படி நகை கடைக்காரர்கள் நடத்தக்கூடிய இந்த சீட்டில் நாம பந்து பெறலாமா கூடுமா கூடாதா அப்படிங்கிறது தான் முதல் விஷயம் இந்த நகைக்கடை என்ற பேர்ல நடக்கக்கூடிய சில ஏமாற்று விஷயத்தை முதல்ல நாம தெரியணும் விழிப்புணர்வு நம்மளுக்கு தேவைதான பொதுவாக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நகை விஷயத்திலே ஒரு ஆர்வம் இருக்கும் ஆண்களை பொறுத்த மட்டில் நகையை நகை என்றால் தங்கத்தை சேமிச்சு வைப்போம் அப்படிங்கக்கூடிய சிந்தனை பெண்களாக இருந்தால் அணிகலனுக்காக வளையலாக காப்பாக கம்மல்களாக அல்லது இதை மாதிரி நகை போடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆர்வம் ஆசை இருக்கும் இதை பயன்படுத்தி கொண்டு நகை கடைக்காரங்க என்ன செய்றாங்கன்னா பல்வேறு விதமான ஏமாற்று தொழில்கள்லையும் இருக்கிறாங்க அது முதல்ல புரியணும் அந்த ஏமாற்று தொழில்கள்ல உள்ள ஒரு விஷயம் என்னன்னா நகை கடைக்காரர்கள் நடத்தக்கூடிய சீர்கு அதுல என்ன ஏமாத்தி இருக்கிறது அப்படின்னா முதல்ல என்ன செய்யறாங்க நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் எனக்கு இவ்வளவு குழந்தை கட்டிடுங்க அப்படிங்கிறாங்க இப்படி கெட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏழை மக்கள் அவங்களுடைய சேமிப்பாக நகை கொண்டு போய் டெய்லி நூறு ரூபா ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு போட்டு கெட்டி முடிச்சிடறாங்க திடீர்னு பார்த்தா நகை கடையே காணல நகை கடையே இல்லை திருநெல்வேல ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரபலமான ஜுவல்லர்ஸ் அந்த ஜுவல்லர்ஸ் எல்லாம் யார் வந்து துறந்தாங்கிறீங்க பொதுவாக இப்ப ஜுவல்லர்ஸ் நகை கடையெல்லாம் துறக்கிறது யாரு பெரிய பெரிய நடிகைகள் தான் வந்து துறப்பாங்க அதே மாதிரி அந்த பெரிய நடிகை வச்சு திறந்தாங்க பெரிய பெரிய ஆட்களை எல்லாம் வச்சு திறந்தாங்க மக்களுக்கு மத்தியில அவ்வளவு பிரபலியமா ஆயிடுச்சு கொஞ்ச நாள் அங்க பாத்தீங்கன்னா சந்த கடைகளை கூட்டி இருக்கிற மாதிரி நகை வாங்குறதுக்கு குறிப்பா நம்ம மக்கள் அவ்வளவு அடிச்சுட்டு போனா கடைசி இதே மாதிரி சீட்டும் போட்டா நீங்க வந்து முதல்லயே நகை எடுக்கணும்னு அவசியம் இல்லை நீங்க வந்து சீட்டுக்கு போடுங்க எவ்வளவு போடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க நகைய நீங்க வாங்கி கொள்ளலாம் ஒரு ஆண்டுக்கு பின்னால் ரெண்டு வருஷத்துக்கு பின்னால மூணு வருஷத்துக்கு பின்னாடி நீங்க நகையை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம மக்கள் என்னென்ன கஷ்டப்பட்டு உழைத்தாங்களோ அந்த பணத்தை எல்லாத்தையும் எப்படியும் நகை வரத்தானே செய்யும் பெரிய கடை வச்சிருக்கிறாங்க பிரபலியமான ஆட்கள் தொடர்ந்து வச்சிருக்கிறாங்க அப்ப இவ்வளவு பெரிய சின்ன கடையா இருந்தா கூட நீங்க சந்தேகப்படலாம் சிந்தை கடையா இருந்தா நம்ம சந்தேகம் தான் படுவோம் ஆனா பெரிய கடையா இருக்கிறது பல கோடி நகைகளை வச்சிருக்கிறான் அப்படி இருக்கும் போது இவங்களா நம்மளை ஏமாத்த போறாங்க என்ற எண்ணத்துல கஷ்டப்பட்டு உழைத்து அன்றாட வாயில வயிற்றுல ஓடாம சேமிப்புக்காக வேண்டி சேமிச்ச அனைத்தையும் ஒரு நாள் சுல்லிட்டு போயிட்டான் கடைசி நம்ம மக்கள் எல்லாருமே போலீஸ் அரசு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க எல்லாருமே இந்துக்களும் அப்படி போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன நிலை வந்த அதிகாரிகள் வந்து உடனே அந்த கடைக்கு சீல் வச்சாங்க இந்த நிமிஷம் வரையும் நம்ம கட்டின பணம் வந்துச்சான்னா வரல பணம் வரல தான் உங்கூட்டியே நம்முடைய ஆசை இருக்குதா இல்லையா இந்த ஆசையை பயன்படுத்தித்தான் அவன் வியாபாரமே பண்றான் கொண்டு போய் போட்டதற்கு இந்த நிமிஷம் வரையிலையும் அஞ்சு பைசா பணம் ரிட்டர்ன் வரல எவ்வளவு பெரிய ஏமாத்து நீ பாருங்க நபி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா அவங்க மூமின் ஏமாற்றப்படக்கூடாது என்னைக்குமே உஷாரா இருக்கணும் மார்க்கத்தின் அடிப்படையிலையோ உலக அடிப்படையிலையோ நம்மளை இன்னொருத்த ஏமாத்துவதற்கு நாம இடம் அளிக்க கூடாது மூமின் என்றால் அவர்கள் அறிவாளி அப்படிதான் இஸ்லாம் சொல்லுகிறது அப்ப அந்த அடிப்படையில நம்மளை ஏமாற்றக்கூடிய சூழல் எதில் வருகிறதோ முதல்ல அதை தவிர்த்து கொள்ளணும் நகை கடன் என்ற பேர்ல அல்லது நீங்க முதல்ல ஏ சீட்டு கட்டுங்க நான் வந்து உங்களுக்கு நகை தருகிறேன் என்ற பேர்ல நிறைய ஏமாத்து நடக்குது இப்ப நீ உங்கள்கிட்ட இன்னொரு கேள்வி வரும் என்ன கேள்வி வரும் சரிங்க இந்த கடை நாற்பது வருஷமா நடத்துறாங்க கரெக்டா எல்லா ஆட்களுக்கும் அந்த நகையை கொடுத்துறாங்க நம்ம கெட்டக்கூடிய பணத்துக்கு எல்லாமே கரெக்டா செஞ்சிடறாங்க அப்போ இதுல ஏமாத்தி இல்லை தானே அதனால நம்ம அதுல சேரலாம் தானே அப்படின்னு சில பேர் இப்படி ஒரு எண்ணத்துல போய் சேர்றாங்க இதுவும் அப்படிதான் என் நாற்பது வருஷம் இருக்கக்கூடிய ஒருத்தன் நாற்பத்தி ஒன்னாவது வருஷம் ஏமாத்த மாட்டான்னு கேரண்டி உத்தரவாதம் எது உண்டா பிரபலியமான கடைகள் ஏமாத்த மாட்டாங்க அப்படின்னு எதுவும் உத்தரவாதம் உண்டா இன்னும் சொல்ல போனால் நடக்கக்கூடிய ஏமாத்துகள்ல பெரும் பெரும் ஏமாற்று இந்த தங்கத்தின் பேரால் தான் நடக்கிறது அதனால இதுல கூடுதல் கவனம் இருக்க வேண்டும் என்பது முதல் விஷயம் நாம ஏமாற்ற ஏமாந்து என்பதுல ஒரு விழிப்புணர்வு இருக்கணும் சரியா இது ஒரு விஷயமா சொல்லிக்கிறேன் அடுத்து சரி இதெல்லாம் இல்லை ஏமாத்துனா இல்ல நம்ம ஆட்களை நம்ம சகோதரே ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி நீங்க டெய்லி ரூபாயை கட்டுங்க எவ்வளவு பணம் வருகிறதோ அதற்கு நான் நகையா தந்துடுறேன் அப்படிங்கிறாங்க நம்மளும் என்னன்ன ஒரு சேமிப்பு தானே ஒரு ஆழ்கிட்ட கொடுத்து வச்சால் சேமிப்பா இருப்போம் நம்ம கையில இருந்தால் எப்படியாவது அது காலி ஆயிரும் செலவாயிரும் அப்போ ஒரு ஆழ்கிட்ட கொடுத்தாச்சுன்னா அது சேமிப்பாக இருந்து நாளைக்கு நகையாக வரும் போது நம்முடைய பிள்ளைகளுக்கு நம்முடைய எதிர்காலத்திற்கு அது தேவைப்படத்தானே செய்யும் அப்படிங்கிற அடிப்படையில் கட்டலாமான்னா இதுல ரெண்டு வகை இருக்கிறது ஒன்னு வட்டியோடு கூட கூடிய ஒண்ணு இன்னொன்னு வட்டி இல்லாத ஒண்ணு மார்க்கம் தடுக்காத ஒண்ணு இப்போ நம்ம நகையின் அடிப்படையில் நம்ம முன்கூட்டியே ரூபா கொடுக்கறோம்னா அது ரெண்டு வகையில வர வைக்கிறாங்க ஒண்ணு என்ன செய்வாங்க இன்னைக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் அப்ப அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு நகையோ அந்த நகையை வர வைப்பாங்க புரியுதா உங்களுக்கு இப்போ உதாரணமா இன்னைக்கு ஒரு கிராம் ஆறாயிரம் ரூபான்னு வாங்க நான் இன்னைக்கு ஆறாயிரம் ரூபாய் சீட்டு கட்டிட்டேன் ஏன் வரவுல எப்படி அவங்க எழுதுவாங்க அப்படின்னு சொன்னா ஆறாயிரம் ரூபாயா எழுதுறது இல்லை ஒரு கிராம் நகை இன்னைக்கு ஒரு கிராம் நகை என்கிட்ட இருந்து வாங்கி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எழுதுவாங்க நாளைக்கு இன்னொரு ஆறாயிரம் ரூபாய் நான் கெட்டுதேன் அப்ப ரெண்டு கிராம் நகை அப்படின்னு எழுதுவாங்க இப்படி நான் கொடுக்கக்கூடிய அந்த பணத்திற்கு பணமாக வரவு வைக்காம நகையாக வரவு வைக்கிறது இப்ப ஒரு மாசம் கழிஞ்சிடுச்சு எனக்கு நான் கட்டி அந்த பணத்தை நீங்க திரும்ப தாங்க நிறைய நீங்க தாங்க அப்படின்னு சொன்னாச்சுன்னா முப்பது நாள் நான் கட்டி இருக்கிறேன்னா முப்பது நாளைக்கு முப்பது கிராம் நகையை தந்துருவாங்க இது ஒரு வகை இதுல வட்டியோ அல்லது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமோ இல்ல முப்பது கிராம் நகையை ஒரே நாளில் எடுப்பது பாதாக டெய்லி ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் நான் கட்டி ஒரு மாசம் கழிச்சு நான் முப்பது கிராம் நகை வாங்கினேன் இது மார்க்கத்துல தடை என்பது கிடையாது இது மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான் இன்னொரு வகை இருக்கிறது என்ன செய்யறான் நீங்க டெய்லி கெட்டுங்க இன்னைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் நாளைக்கு ஆயிரம் ரூபாய் இப்படி கெட்டுங்க ஆறு மாசம் கழிச்சு உங்களுக்கு செய்கூலி இல்ல சேதாரம் இல்ல உங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்தீங்களோ அதுக்கு நகை வாங்கிட்டு போயிருங்க அப்படிங்கிறான் இதுதான் பிரச்சனை அது என்ன செய்கூலி இல்ல சேதாரம் இல்ல என்ன பிரச்சனை அதுல டெய்லி நகையின் அடிப்படையில் எனக்கு நீ வர வைக்க நீ தர அது பிரச்சனை இல்லை ஆனால் நான் இப்ப டெய்லி ஆயிரம் ரூபாய் நான் கட்டுவேன் ஆறு மாசம் கழிச்சு பத்து கிராம் நகை வருது உதாரணத்துக்கு சொல்றேன் பத்து கிராம் நகை வருது என்றால் அந்த பத்து கிராமுக்கு ஒரு நகைய ஒரு செயினை நான் வாங்குறேன் வாங்கியாச்சுன்னா என்ன சொல்றாங்கன்னா நீங்க பத்து நாள் கட்டினி இல்ல அதாவது ஆறு மாசம் கட்டினி இல்ல அதனால உங்களுக்கு செய்கூலி எங்களுக்கு கிடையாது சேதாரம் கிடையாது சரி எனக்கு இந்த செய்கூலி சேதாரம் இல்லை அதே மாதிரி ஒரு ஆள் கிரெடிட் கேஷ் கொடுத்து வாங்குறாரு எனக்கு பத்து கிராம் நகை வேணும் உனக்கு செய் கூலி சேதாரம் உண்டு நான் ஒவ்வொரு நாளா கெட்டிக்கிட்டே இருக்கிறதுனால ஆறு மாசமா நான் கெட்டதுனால எனக்கு செய் இல்லை சேதாரமும் இல்லை நீங்க வாரிய இன்னைக்கு என்ன இருக்குப்பா பத்து கிராம் நகை வாங்க அறுபதாயிரம் ரூபாய் நான் இருக்குது அப்படின்னு சொன்னா அறுபதாயிரம் மட்டும் இல்லை அதை தாண்டி செய் கூலி இவ்வளவு சேதாரம் இவ்வளவு அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வரும் இந்த ஐயாயிரம் ரூபாய் என்பது இன்னைக்கு நான் கேஸ் கொடுத்து வாங்கினா அறுபத்தி டெய்லி 1000 ரூபாய் 1000 ரூபாய் நான் கட்டியாச்சுன்னா எனக்கு 1000 ரூபாய் இருக்கா இன்னைக்கு அதே மாதிரி செய்றாங்களா இல்லையா இப்போ இந்த ஐயாயிரம் ரூபாய் ஏன்டா கம்மியா வாங்குறதுக்கு காரணம் என்ன செய்கூலி சேதாரம் இல்லை என்று சொல்வதற்குண்டான காரணம் என்ன அதே மாதிரி கிரெடிட் கேஷ் கொடுத்து டெய்லி சீட் இல்லாம அன்னைக்கே கேஷ் கொடுத்து வாங்குற போது அவருக்கும் செய்கூலி இல்ல சேதாரம் இல்ல அப்படி கொடுக்க வேண்டியதானே இதுதான் நமக்கு விழிப்புணர்வு வேணும் என்ன விழிப்புணர்வு தேவை நான் இன்னைக்கு அறுபதாயிரம் ரூபாய் கொடுத்தால் எனக்கு செய்கூலி சேதாரம் எல்லாமே சேர்த்து அறுபத்தாயிரம் ரூபாய் பத்து கிராம் நகை நீங்க ஆறு மாசம் கொடுக்கிற பொழுது உங்களுக்கு அதே அறுபதனாயிரம் ரூபாய் நீங்க கெட்டிருப்பீங்க அறுபதனாயிரம் ரூபாய்க்கு பத்து கிராம் நிறைய தந்துடுறாங்க செய்கூலி இல்லை சேதாரம் இல்லை இவருக்கு செய்கூலி சேதாரம் எல்லாமே சேர்த்து அறுபத்தையாயிரம் நீங்க ஆறு மாசமா கெட்டதுனால செய்லி சேதாரம் இல்லை அறுபதாயிரம் இந்த ஐயாயிரம் என்ன இந்த ஐயாயிரம் என்னது வியாபாரத்தின் அடிப்படையில் லாபத்தின் அடிப்படையில் ஒரு ஆள் கூட்டெல்லாம் குறைக்கலாம் அது விஷயம் ஆனால் இது லாபத்தை பேரம் பேசி குறைப்போம் அதை மாதிரி உள்ள மேட்ரு இல்லை பேரம் சில இடத்துல குறைப்போம் இப்போ உதாரணமா ஒரு கிலோ கத்திரிக்காய் ஐம்பது ரூபா பேரம் பேசி நாற்பது ரூபாய்க்கு கூட வாங்குவோம் முப்பது ரூபாய்க்கு வாங்குவோம் அது வேற மேட்ரு அது மார்க்கம் அனுமதித்த ஒன்று இது பேரம் பேசி வாங்குறது இல்லை ஏற்கனவே திட்டமிட்டு உனக்கு செய்கூலி சேதாரம் இல்லை முதல்ல கட்டினாள் இப்போ நீ வாங்கினா செய் ஒளி சேதாரம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து திட்டமிட்டு வட்டியை தவிர வேற என்ன இது நான் முன்கூட்டியே பணம் கெட்டுறதுனால தானே அந்த செய் சேதாரம் இல்லை நான் இப்போ நான் பணம் கட்டினேன் அப்படின்னு சொன்னா செய்யலா போறேன் ஐயாயிரம் ரூபாய்ங்கிறது உதாரணத்துக்கு தான் சொல்றேன் அந்த ஐயாயிரம் ரூபாய் கூடுதல் வாங்குறாங்களா இல்லையா அப்ப இது எந்த அடிப்படையில் இது சரி ஒரு ஆளுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் கூடுது ஒரு ஆளுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் கம்மி ஆகுது அன்னைக்கே ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் கூடுதல் குறவும் வரலாம் அது தப்பு கிடையாது இப்ப நீங்க பேர பேசி வாங்குறீங்க நீங்களும் போறீங்க நானும் கடைக்கு போறேன் நீங்களும் பத்து கிராம் நகை வாங்குறீங்க நானும் பத்து கிராம் நகை வாங்குறேன் உங்களுக்கு வந்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய்ட்டான் ஏன்ட்டு அறுப அறுபதாயிரம் ரூபாங்கிறான் எந்த அடிப்படையில் நான் பேசி இல்லை எனக்கு அறுபது ரூபாய்க்கு தான் தரணும் அப்படின்னு நான் ஏதாவது பேரம் பேசி நான் வாங்குறேன் அது தப்பு இல்லை ரெண்டு பேருமே ரெண்டு கேஷ் கொடுக்குறோம் உங்களுக்கு வந்து அறுபதாயிரம் எனக்கு அறுபத்தஞ்சு அல்லது எனக்கு அறுபது உங்களுக்கு அறுபத்தஞ்சு இப்படின்னு பேரம் பேசுகிற ரேட்டு முன்ன பின்ன வந்ததுன்னா அது தப்பு கிடையாது மார்க்கம் அனுமதிக்குது இது பேரம் பேசிலாம் கிடையாது பேரம் ஒண்ணுமே கிடையாது நீ முன்கூட்டியே பணம் தந்ததுனால உனக்கு ஐயாயிரம் ரூபாய் லெஸ் உனக்கு ஐயாயிரம் ரூபாய் உனக்கு கழிக்கிறேன் அப்படின்னா இதுதான வட்டிங்கிறது சும்மா போய் கொடுத்தா தரமாட்டுக்கிறான்ல டெய்லி நான் கொடுத்தால்தானே இது மாதிரி நிலை இருக்கிறது அப்ப நான் மொத்தமா நான் போய் கொண்டு கொடுத்தா இன்னும் சொல்ல போனா எப்போ அது இன்னும் கரெக்டா யோசிச்சாச்சு எது கரெக்டா இருக்கும் தெரியுமா நீங்க டெய்லி ஆயிரம் ரூபாய் கட்டி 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 ஒரு வருஷம் கழிச்சு நீங்க வாங்குறீங்க நீங்க இன்னொரு ஆயிரம் ரூபாய் தரணுங்க இல்ல ஒரு ஐயாயிரம் ரூபாய் கூடுதலா தரணும்னா கூட நியாயம் ரெடி கேசா கொடுக்கக்கூடிய ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் நான் கம்மி பண்றேன் நீங்க கொஞ்சம் தானே கட்டினீங்க அதனால கூடுதலா சொல்லு தாங்க என்று கேட்டா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கிறது ஆனா நான் கொஞ்சம் கொஞ்சமா கெட்டுதேன் எனக்கு ஐயாயிரம் ரூபாய் கம்மி ரெடி கேஷ் கொடுக்குறேன் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் கூடுதுங்கன்னா இது இன்னொரு கோணத்துல இதுவும் அநியாயமா தானே தெரிகிறது அப்ப எந்த அடிப்படையில நீங்க பார்த்தாலும் இது இந்த நகை கடை நகை கடன் என்ற அடிப்படையில இந்த சீட்டு நடத்துறாங்களா இல்லையா இந்த சீட்டு வந்து ஒரு வகையில கரெக்டா இருக்கிறது இன்னொரு வகையில தப்பா இருக்கிறது எது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த சீட்டில் சேரக்கூடாது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சீட்டு விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் சீட்டு விஷயத்துல மட்டும் இல்ல இந்த கேள்வியோடு இன்னொரு விழிப்புணர்வு தகவலையும் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு எல்லாம் தெரியும் ராகத்து பஸ் எத்தனை பேரும் ஏமாந்தாங்க விழிப்புணர்வு உங்களுக்கு வேணும் இல்ல நம்மளுக்கு வேணும் இல்ல ராகத்து பஸ் நான் சொல்றேன் அது மட்டும் தான் சொல்லல இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ரகசியம் வைங்க ஆனா இது அல்லாம டெய்லி நடக்குது நம்ம மக்கள் கஷ்டப்பட்டு சம்பாதி பண்ணக்கூடிய இந்த சம்பாத்தியத்தை நான் அவ்வளவு லாபம் தாரேன் லாபம் தரேன் இப்படி தாரணும் எல்லாத்துக்கும் அதுக்கப்புறம் தலைமைக்கு மேல் போடுறாங்க நான் ஏமாத்துட்டேன் எப்படியாவது பணத்தை வாங்கிட்டாங்க எதுக்கு இப்படி ஆசைப்படணும் ஆசைப்பட்டதுனால தானே நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச இந்த காசு ஒண்ணுமில்லாம போயிடுச்சு பேசாம ஒரு இடத்தை வாங்கி போடுங்க உங்கள்கிட்ட ஒரு பத்து லட்ச ரூபாய் இருக்குதா ஒரு நிலத்தை வாங்கி போடுங்க அழகா அதுலயே மாத்திரம் அதுலயும் உஷாராக தான் இருக்கணும் கள்ள பத்திரம் போட்டு அடுத்தவன் பேர்ல உள்ள இடத்த அபகரிச்சு நம்மகிட்ட விற்கவும் செய்யறான் உஷாரா இருக்கிறதுக்கு சொல்றேன் அப்ப அந்த மாதிரி ஒரு இடத்த வாங்கலாம் நல்ல இடமா இருக்கும் பட்சத்தில் அல்லது நகை வாங்கி வைக்கலாம் அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது அப்ப இவைகள் எதுவுமே இல்லாம ஒரு ஆள் வந்து நீங்க ஒரு லட்சம் ரூபா கொடுத்தால் மாசம் ஐயாயிரம் ரூபாய் லாபம் தருகிறேன் யார் தர முடியும் ஒரு லட்ச ரூபாய் போட்டா ஐயாயிரம் ரூபாய் லாபம் தர முடியுமா இன்னும் சில பேர் ஒரு லட்ச ரூபாய் நீங்க தந்தீங்கன்னா பனிரெண்டாயிரம் ரூபாய் லாபம் தரைப்போம் பனிரெண்டாயிரம் ரூபாய் லாபம் இப்படியே பாக்கலாம் பனிரெண்டாயிரம் ரூபாய் லாபம் பா ஒரு லட்சத்துக்கா அப்ப பத்து லட்சம் கொடுத்துருவோமே அப்ப எவ்வளவு வரும் மாசத்துக்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் அடுத்த நாள் பத்து லட்சத்துக்கு ஒரு மாசம் தருவான் பத்து லட்சம் நீங்க அடுத்த மாசம் உங்க வீட்டு கதவை தட்டி உங்க லாபங்க அப்படியே அப்பா பத்து லட்சம் கொடுத்தோம் ஒரு லட்சம் இருபதாயிரம் ரூபாய் லாபம் தந்துட்டானா ஆண் வாய்படந்துட்டு இருக்கும் போதே ஆலயும் தர முடியுமா ஒரு லட்சத்துக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் எப்படிங்க தர முடியும் எப்படி அது கிடைக்குமா நீங்க வியாபாரிகள்கிட்ட கேட்டு பாருங்களேன் என்ன கஷ்டப்படுறான் ஒரு மளிகை கடை வச்சிருக்கவன் அவனும் முதலீடு தான் வியாபாரம் பண்றான் எவ்வளவு கஷ்டம் நீங்க பாருங்க பத்து லட்ச ரூபா போட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய் லாபம் எடுக்கிறதுக்கு அவங்க படுற பாட நீங்க பாருங்க வியாபாரிகள்ட்ட அவ்வளவு கஷ்டப்படுறாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் இது கிடையில பத்து லட்சம் இருபது லட்சம் ஒரு கோடி ரூபாயும் போட்டுட்டு மாசமே அவங்க எடுக்கக்கூடிய அந்த வருவாயை பாத்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய் போட்டாலும் ஒரு லட்ச ரூபாய் கூட அவங்களால எடுக்க முடியல நம்ம ஆடு ஒரு லட்சம் ரூபா கொடுத்தாச்சுன்னா பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கொஞ்சம் கூட யோசிக்க வேண்டாமா இந்த விழிப்புணர்வு நம்மகிட்ட இல்லை நம்ம சமூகத்துக்கு இது வேணும் ஒரு ஆட்ட நம்ம குடுக்கறதா இருந்தா முதலீடு பண்றதா இருந்தா இதெல்லாம் சாத்தியம் இல்லையா அது எதுக்கு சரி முதலீடு பண்றோம் எதுல முதலீடு பண்றோம் அதாவது கொஞ்சம் சிந்தனை வேணுமா இல்லையா எனக்கு என்னானு ஒரு ஆள் வராரு கப்பல்ல யாபாரம் வாங்க அவ்வளவு லாபம் வரும் இவ்வளவு வாரம் நம்ம போய் கப்பல் போய் பார்த்தோமா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்கு இன்னொரு ஆள் வராரு நான் பெரிய இரும்பு ஃபேக்டரி வச்சிருக்கிறேன் என்னுடைய தோழர் வச்சிருக்கிறாரு அதுக்கு வந்து நீங்க முதலீடு போட்டீங்கன்னா அவ்வளவு லாபம் வரும் நம்ம போய் என்னைக்கா இரும்பு ஃபேக்டரி பார்த்தோமா இரும்பு கம்பி கூட பார்க்க தெரியாது நம்மளுக்கு இப்படி இருந்துகிட்டு அவன் சொல்றத நம்பிக்கிட்டு அங்க கொண்டு போய் பல லட்சங்களை கொடுத்துட்டு கோடிகள் வரை சில பேர் கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கும் அதனால நாட்டில் நடக்கக்கூடிய எத்தனையோ சம்பவங்கள் ஒன்னு ரெண்டு சம்பவம் இல்லை ஒவ்வொரு இடத்திலையும் இதை மாதிரி சம்பவம் நடந்துட்டே இருக்குது இதுல விழிப்புணர்வு வேணும் நம்ம கஷ்டப்பட்டு நம்முடைய கணவர் சம்பாதிக்கிறாங்க நம்ம அண்ணன் தம்பி சம்பாதிக்கிறாங்க மேக்சிமம் நம்ம சமூகத்துல பெண்கள் சம்பாதிப்பது குறவுதானே ஆண்கள் தானே அவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு சிரமப்பட்டு ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறாங்க அது சேமிச்சு வைங்க வேண்டாம் நம்ம சொல்லல மார்க்கம் இல்லை நல்ல வழியில சேமிச்சு வைங்க அதை விட்டு போட்டு அவன் அவ்வளவு லாபம் தாரான் இவன் இவ்வளவு லாபம் தாரான் இந்த நகை கடையில போட்டால் இவ்வளவு நகை வரும் அந்த நகைக்கடையில போட்டால் இவ்வளவு வரும் ஏமாற வேண்டாம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இந்த பிரச்சாரத்தை கொண்டு போங்க ஒரு பைசா நம்மள்கிட்ட இருந்து இன்னொரு ஆள்கிட்ட கடனாக கொடுப்பதாக இருந்தாலோ அல்லது முதலீடாக கொடுப்பதாக இருந்தாலோ ஒண்ணுக்கு ஆயிரம் தடவை யோசிங்க இவ்வளவு வருது அப்படின்னு ஆசைய மட்டும் வைத்துக் கொண்டு யோசிக்காதீங்க லாபம் அவ்வளவு வரும் இவ்வளவு வரும் அப்படின்னு லாபத்தை மட்டும் குறிக்கோளா வச்சு நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க நம்மகிட்ட அந்த விழிப்புணர்வு வேணும் ஒரு ஒரு பத்து ரூபா கொடுப்பதா இருந்தாலும் அது ஏன் கொடுக்குறோம் எதுக்காண்டி கொடுக்கிறோம் தர்மமா கொடுக்கறது தீமையை கொடுக்க கூடாது ஒரு ஆளுக்கு தர்மமா கொடுங்க வேண்டாம் சொல்லல நல்ல தர்மம் பண்ணுங்க நன்மை கிடைக்கும் இஸ்லாம் சொல்லுது ஒருத்தன் வாரம் சாரா குடிக்கணும் ஒரு நூறு ரூபாய் தாங்கணும் கேட்டா கொடுக்க செய்ய முடியும் அது கூட இஸ்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது தர்மம் கொடுப்பதாக இருந்தா கூட சாப்பிடுறது சாப்பிட்டு சாப்பிட்டு போ போ ரூபாயோ எனக்கு உடம்பு சரியில்லை எனக்கு மருத்துவ செலவுக்கு மருந்து வேணும் போ ஒருத்தன் வாரம் எனக்கு ஃபில்டர் வேணும் ஒரு பத்து பாக்கெட்டு சிகரெட்டு தாங்க வாங்கி தாங்க முடியாது அது எப்படி வாங்கி கொடுக்க முடியும் தர்மம் தான் ஆனாலும் தீமைக்கு துண கூடாதுங்கிற அடிப்படையில் இது வாங்க கூடாது அப்ப எல்லா விஷயத்திலையும் நம்முடைய பொருளாதாரத்தை செலவு செய்வதாக இருந்தால் அது கண்ணும் கருத்துமா பாருங்க அந்த அடிப்படையில் இந்த நகைக்கடையில் நகைக்கடன் என்ற பெயரில் அல்லது இந்த நகை சீட்டு இந்த நகைக்கடையில் சீட்டு நடத்துகிறாங்களா இதுலேயும் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கிறது சில விஷயங்களில் அறமான புரிதலும் அதில் இருக்கிறது அதனால அது மாதிரி விஷயங்களை எல்லாத்தையும் தவறந்துக்கிட்டு சரியாக இருந்தால் நியாயமாக இருந்தால் அதுதான் நம்ம வளர்க்கணும் الله اكبر الله اكبر